Hello viewers, welcome to Muthu Kuty channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்ய போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஆஃப் கேஜி சிக்கனை நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆஃப் லெமன் அதோடு ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும், அதனால் நான் அது கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வாஷ் பண்ணியிருக்க சிக்கனை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஒன் ஹவருக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த ஒன் ஹவர் ஊற வச்சிருந்த சிக்கனை அதில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கிறேன். இதில் நான் எந்த கலர் எதுவுமே ஆட் பண்ணல, காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும் கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் ரொம்ப ஹெல்தி. நான் கடையில் விற்கிற எந்த மிளகாத்தூள் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை, எல்லாமே வீட்டில் அரைச்சது தான் யூஸ் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.